குட் மார்னிங்கா குட் ஆஃப்டர்நூனா? டைமை பார்க்குறீங்களா? கொஞ்சம் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ண நினைக்கிறேன். இதை விட கிட்டனா வாய்க்குள்ளே தான் போகணும். தமிழா, இங்கிலீஷா, தங்கிலீஷா, ஹிந்தியா, தெலுங்கா, கன்னடமா, எது புரியும் உங்களுக்குலாம்? ஆ, மிக்ஸ் பண்ணி பேசணுமா? தங்கிலீஷ். சரி, எவ்வளோ பேருக்கு இங்கே தமிழ் தெரியாது? தமிழ் தெரியாதவங்க யாராவது இருக்கீங்களா? How many of you don't understand Tamil? அது இங்கிலீஷில் கேட்டால் தானே தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா? முடிஞ்சளவு தமிழில் பேசுவோம். ஏன்னா இங்கிலீஷில் ரொம்ப பேசினா சென்னையில் அதுக்கு என்ன தெரியுமா பேர் வைப்பாங்க, ரொம்ப பீட்ரு விட்றான் அப்படின்வாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? ஒரு வார்த்தை கற்றுக்கங்க. 1992 என்னுடைய சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ட்டு முதல்ல நான் ஒரு பல வருடங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு ஃபைனலாக ஒரு பெரிய கம்பெனியினுடைய all India sales cum marketing ஹெட்டாக இருந்தேன் நான். 92ல் என்னுடைய சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ட்டு ஆரம்பித்த பொழுது அப்போது அதில் இருக்கக்கூடிய சில ஜாம்பவான்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள போயிட்டு நான் பார்த்து எப்படி என்னுடைய வியாபாரத்தை நான் பண்ணணும், என்ன உங்களுக்கு ஐடியா, எந்த லைனில் பண்ணணுன்றது எனக்கு தெரியும், எந்த லைனில் பண்ணணுன்றது நான் தெளிவாக இருந்தால் எப்படி பண்ணணும், இதன் மூலமாக என்ன உலகத்துக்கு நான் செய்யணுன்ற மாதிரி கேட்கும்போது அப்போ இருந்த ஒரு லீடிங் பிஸ்னஸ்மேன் ஒருத்தரை நான் பார்த்தேன். அவர் எனக்கு கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு பசங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், உங்கள் யாருக்குமே பிடிக்காத விஷயம் என்ன? அட்வைஸ். கரெக்டாக? அட்வைஸ் பிடிக்குமா உங்களுக்கு? உண்மையை சொன்னால் பிடிக்காது. ஆனால் இங்கே வேறு வழியில் தலையாட்டி அவங்க என்ன பெரிய ஆளுங்களாம் உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் எனக்கு ஒரு அட்வைஸ், ஒரு சஜஷன் ஒன்று கொடுத்தார். ஒரு வியாபாரம் இல்லை ஒரு கெரியர் இல்லை வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது பல ஐடியா உங்கள் மைண்டில் வரும், பல விஷயங்கள் உங்களுடைய மைண்டில் வரும். ஆனால் உண்மையாக நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதாவது ஒரே ஒரு ஐடியாவை எடுத்து அதை டீப் டைவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எனக்கு புரியறதுக்கு ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. ஒரு 94 95 வரைக்கும் பல தவறுகள் செஞ்சு நிறைய பிஸ்னஸில் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இஷ்யூஸ்லாம் வரும்போது தான் எனக்கு அவர் சொன்னது புரிஞ்சது. அப்போ திரும்பி என்னோடய பிஸ்னஸை நான் ரீவிசிட் பண்ணேன். நீங்கள் எம்பிஏல எவ்வளோ தூரம் உங்களுக்கு ஆண்டர்பிரினர்ஷிப் பற்றி கவர் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதில் நான் ஃபைனலாக எனக்கு புரிஞ்சது, ஒரே ஒரு த்ரெட் இல்லை ஒரு ஐடியா, ஒரு ப்ராடக்ட் இல்லை ஒரு சர்வீஸ் இல்லை ஒரு குறிக்கோளை எடுத்து அதை டீப் டைவ் பண்ணு. இங்கிலீஷில் சொல்லுவாங்க, if you aim everywhere you shoot நோவேர்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் துப்பாக்கி எடுத்து அப்படியே சுற்றினே இருந்தீங்கன்னா யார் மேலேயும் சுட முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல எய்ம் வச்சு சுடணும். இதே நீங்கள் மகாபாரதம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் துரோணாச்சாரியார் வந்து அவர்கிட்ட அம்பு பயிற்சி, வில் பயிற்சி எடுத்தவங்களுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் வைக்கிறார். இது படிச்சிருப்பீங்க. அதில் அவர் ஒரு பறவையை காமிச்சு அந்த பறவையினுடைய கண்ணில் அம்பு விடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் டெஸ்ட் வைக்கிறார். அந்த டெஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரையும் அவர் கேட்குறார், இப்போ நீ இந்த பறவையோட கண்ணை சுட போகிற, உனக்கு என்ன தெரியுது? ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. மரம் தெரியுது, நிறைய பழம் தெரியுது, இலைகள் தெரிகின்றன. யாருமே அந்த கண்ணில் அம்பை விட முடியல. கடைசியில் அர்ஜுனன் வர்றார். நீ இப்போ இது அம்பை விட போகிற, உனக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லு அப்படின்றார். எனக்கு அந்த பறவையினுடைய கண்ணை தவிர வேற ஒன்றும் தெரியல. அப்புறம் அந்த அர்ஜுனன் வந்து அந்த பறவையினுடைய கண்ணில் விட்டு அந்த பறவையை வீழ்த்தியதாக மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்டடீஸ், MBA இந்த மாதிரி படிக்கிற காலத்தில் இந்த ஃபோக்கஸ் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Focus, what you focus expands அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த பேனாவை இங்கேருந்து காமிச்சேன்னா உங்களுக்கு இதில் என்ன எழுதியிருக்குன்னு தெரியாது, கரெக்டாக? ஆனால் இந்த பேனாக்கு பின்னாடி இருக்கிற அனைத்து விஷயங்களும், இங்கே உட்காந்துருக்கிறவங்க, சோகத்தில் இருக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதே நான் இந்த பேனா இப்போ உங்கள்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் கொண்டு வரும்போது இந்த பேனாவில் என்ன எழுதியிருக்கு? ஒன்றுமே தெரியா? கண்ணாடி போடலையா? பையனுக்கு பிரச்சனை இல்லை. கண்ணு தெரியுமாமா? தெரியுமா தெரியாதா? கையில் கொடுக்க மாட்டேன், பார்த்து சொல்லணும். என்ன தெரியுது? ஏமா பேர்லாம் சரி, இப்படி பார்த்து சொல்லு. தெரியுதா? பால் பெண்ணா? அது பக்கத்து தூரம் இருந்தே கண்டுபிடிச்சிருக்கலாம். பக்கத்தில் வரும்போது என்ன ஆகும்னா அந்த எழுத்துக்கள் இன்னும் தெளிவாக ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா சுற்றி இருக்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இதுதான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, what you focus expands. ஆழ்நிலை மனதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆழ்நிலை மனதினுடைய முழு சக்தியை நீங்கள் உபயோகப்படுத்தணும்னா ஒரு குறிக்கோளில் மனது இருக்கணும். அந்த ஒரு குறிக்கோளை எடுத்து அதற்கு தேவையான எல்லா யுக்திகளையும் கொண்டு வந்து, இங்கிலீஷில் அதுக்கு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்ட்ராட்டஜினா தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இதை நீங்கள் செய்யணும்னா முதல்ல அந்த ஃபோக்கஸ் வரணும். இது உங்களுடைய கேரியர் கைடன்ஸாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் பெறக்கூடிய வெற்றிகள் இல்லை சந்திக்கக்கூடிய இடையூறுகள். நான் தோல்விகள்ன்ற வார்த்தையை நார்மலாக எப்பவுமே யூஸ் பண்ணுறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை விட எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற வார்த்தை பெட்ரு.
தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னதாக ஒரு கொட்டேஷன் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய மேனேஜ்மெண்ட் லெக்சர்ஸில் இது சொல்லுவாங்க. நான் வந்து 1000 முறை பல்பு கண்டுபிடிக்கிறதுல ஃபெயிலியர் ஆகலை, 1000 முறை பல்பை எப்படி கண்டுபிடிக்க கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன், 1001வது முறை நான் பல்பை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி அவர் சொன்னதாக ஒரு ரொம்ப ஃபேமஸ் கொட்டேஷன் உண்டு. அதனால் இந்த தோல்வின்ற வார்த்தையை நீங்கள் உங்களுடைய அகராதியிலேருந்து எடுத்துடுங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த குறிக்கோளை நோக்கி செல்லும் பொழுது ஒரு ரிசல்ட் வரலன்னா அது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. என்ன அனுபவம் கொடுக்கிறது? என்னுடைய குறிக்கோளை நான் அடைவதற்கு நான் இப்பொழுது தேர்ந்தெடுத்த பாதை சரியான பாதையாக இல்லை, நான் இன்னொரு பாதையில் போகணும். இப்போ ஒரு மலை மேலேருந்து நதி இறங்கி வருது மழை பெஞ்சு அப்படின்னு சொன்னால், கடலை நோக்கி போகும்போது அதுக்கு யாரும் ரோடு போட்டு இந்த வழியாக போகணும்னு கொடுக்க மாட்டாங்க. அது தன்னுடைய பாதையை உருவாக்க ஆரம்பிக்கும். அதை உருவாக்க ஆரம்பிக்கும் போது அங்கங்கே அதுக்கு தடைகள் நிறையா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன் புதுசாக ஒரு தடை டேமுன்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா, அணை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அது போகும்போது திடீர்னு கீழே விழும், டைவர்ட் ஆகும், திரும்பும். எந்த ரிவர்னுடைய பாத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் மலையிலிருந்து கடலுக்கு போகக்கூடிய பாதை ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்காது, வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும்? குறிக்கோள் தெளிவாக இருக்கும் பொழுது என்னுடைய முயற்சிகள் எனக்கு தேவையான விளைவுகளை கொடுக்கவில்லை என்றால் நான் வேறு பாதையை எடுக்க வேண்டும். ஆனால் குறிக்கோளை மாற்றக்கூடாது. அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில், நீங்களாம் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, முடிச்சுட்டு செகண்ட் இயர் போக போகிறீங்க இல்லையா? உங்களுடைய அடுத்த வருஷத்துக்குன்னு சில கேம்பஸ் வரலாம், அதுக்கப்புறம் நீங்களே சொந்த முயற்சிகளை வேலை தேடலாம், இல்லை நீங்கள் சொந்த காலில் நின்று ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். சின்ன சின்ன தொழில்கள் எவ்வளோ இருக்குது. ஸ்டார்ட் அப் கல்ச்சர் நீங்கள் இந்தியாவில் ரொம்ப பெரிய லெவலில் வந்துருக்கு. யூனிகார்ன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூனிகார்ன்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஒத்தை கொம்பு உள்ள குதிரை. யூனிகார்ன் அப்படின்னா ஃபாஸ்டஸ்ட் 1 பில்லியன் இன் ரெவென்யூன்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் வேகமாக 1 பில்லியன் ரெவென்யூ, $1 பில்லியன் கிட்டத்தட்ட 8500 கோடி அது வந்ததுன்னா அதுக்கு பேர் யூனிகார்ன் சொல்லி பேர். ஃபாஸ்டஸ்ட் யூனிகார்ன் யார் வராங்களோ அவங்க இன்னும் வேகமாக நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்காகவே நான் ஸ்பெசிஃபிக்காக MBA related ஜார்கன்ஸாக யூஸ் பண்ணுறேன், புரியலன்னா கேளுங்க, தப்பு இல்லை. இந்த சொந்த காலை நின்று ஸ்டார்ட் அப் வரணுன்ற எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கலாம். இன்றைக்கி அது பார்க்கறதுக்கு ரொம்ப மலப்பாக தெரியும். ஆனால் உங்களுடைய மைண்டு ஒரு லெவலில் ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள், நான் எல்லா இடத்துலையுமே சொல்கிறது உண்டு, நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு என்வலப் எடுத்து நம்ம ஒரு லெட்டரை உள்ளே போட்டு போஸ்ட் பண்ணுறோம். இந்த காலத்தில் அது அவ்வளோவா கிடையாது. அதை போஸ்ட் பண்ணும்போது அந்த என்வலப்பு அந்த இடத்துக்கு போய் சேரணும்னா இரண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, அட்ரஸ் தெளிவாக இருக்கணும். ரெண்டாவது என்ன வேணும்?
ஸ்டாம்ப் ஓட்டணும். ஸ்டாம்ப்பு நீங்கள் சரியான அளவுக்கான ஸ்டாம்பை ஒட்டி நடுவில் அந்த ஸ்டாம்ப்பு பிச்சு கீழே விழுந்துடுத்துன்னு சொன்னால், பிஞ்சு கீழே விழுந்துச்சுன்னு சொன்னால் அது டெட் லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸ்டாம்ப் இல்லைன்னா டெட் லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒன்று உண்டு, அங்கே போயிடும். இன்றைக்கும் அது தியரிட்டிக்கல் இருக்குது, நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். இதை போன்று உங்களுடைய குறிக்கோள்கள் எங்கே போய் சேரணுமோ அது போகிற வரைக்கும் அட்ரஸ்ன்றது உங்களுடைய குறிக்கோள், அந்த ஸ்டாம்ப்ன்றது உங்களுடைய திட்டம் மற்றும் விடாமுயற்சி. உங்களுடைய குறிக்கோளை அடைவதற்கு எது சரியான திட்டம்ன்றதை நம்ம முதல்ல போடணும். சாஃப்ட்வேரில் நீங்கள் இறங்கும்போது எதிர்காலத்தில் ஒரு வந்தீங்கன்னா எஜைல் டெக்னாலஜின்லாம் பேசுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேரலாக சாஃப்ட்வேர் ஐடி கோர்சஸ் பண்ணிங்கன்னா எஜைல் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அந்த எஜைல் கான்செப்டில் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபெயில் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெயில் ஃபாஸ்ட்னா என்ன? ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயம் நடக்க போதா இல்லையான்றது ஒரு சின்னதாக மினியேச்சராக ஒரு மாடல் மாதிரி பண்ணி அதை முதல்ல செக் பண்ணுறது. பெரிய எஃப்எம்சிஜிலாம் ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக ஒரு பொருள் எடுத்து மொத்த மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பேர் மார்க்கெட்டிங் படிக்கிறீங்க எம்பிஏலைங்க? இந்த மார்க்கெட்டிங் இல்லையா? சரி, ஒரு இடத்துல அவங்க பொருளை இறக்கிறதுக்கு இந்தியா மார்க்கெட்டில் ஒரு பொருளை இறக்கணும், ஒரு டூத் பேஸ்ட் இறக்கணும்னா நேரடியாக மொத்த மார்க்கெட்டில் இறக்க மாட்டாங்க. ஏன்னா நஷ்டம் பயங்கரமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் மார்க்கெட்டுன்னு சொல்லி எடுப்பாங்க. கேரளாவில் ஒரு இடம், அசாமில் ஒரு இடம், உத்தரப்பிரதேசில் ஒரு இடம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இதை மாதிரி 2-3 மார்க்கெட் எடுத்து அங்கே பெனிட்ரேட் பண்ணி அந்த பொருளை எப்படி மக்கள் ஒத்துக்கிறாங்க, ப்ரைஸ் சரியாக இருக்கா, டிஸ்ட்ரிபியூஷன் கரெக்டாக இருக்கா, சேனலுக்குள்ளே அது போகுதா, பொருள் மக்களுக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் ஃபீட்பேக் நல்லா வருதா, மிஸ்ட்ரி ஷாப்பிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்த பிறகு அதை பெரிய மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க. இதே மாதிரி உங்களுக்கு சொந்த காலில் நிற்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் ஐடியா இருக்குது, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா இருக்குது. இதை மாதிரி பேண்டமிக்கில் ஆரம்பித்து இன்றைக்கி 1400 கோடி ரூபாய் பர்சனல் ஒர்த்து உருவான ஒரு பையன் பெங்களூரில் இருக்கான், 19 வயசு. அந்த கம்பெனி பேர் யாருக்கா தெரியுமா? இதெல்லாம் உங்களுடைய ஃபிங்கர் டிப்ஸ் தான். ஏன்னா எம்பிஏல நாளைக்கு நீங்கள் ப்ராக்டிக்கலாக போனால் அது ஜெப்டோன்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹைப்பர் டெலிவரி, ஹைப்பர் மார்க்கெட் டெலிவரின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேண்டமிக்கில் இந்த பையன் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு அவங்க அம்மாவுக்கு பொருள் போய் வாங்க முடியல. ஏன்னா அடுத்த ரோடு கூட போகிறதுக்கு இ பாஸ் வேணும். இப்போல்லாம் கொடைக்கானல் ஊட்டிக்கு இ பாஸ் மாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த ரோடு போகிறதுக்கு பாஸ் வேணும். அப்படின்னா சாப்பாடு பொருட்கள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய பொருட்கள் எப்படி நான் கொண்டு போகணுன்ற போது அப்போ அவனுக்கு அந்த கான்செப்ட் மனசில் உருவாகுது. 10 நிமிஷத்துக்குள்ளே ஒருவருக்கு தேவையான பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டா ஒன்று அவர் மறுநாளைக்கு அதுக்கு அடுத்த நாள், நம்மளாம் ஒரு காலத்தில் உங்கள் வயசானவங்க வீட்டில் தாத்தாலாம் இருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கான பொருளை வாங்கி வைப்பாங்க.
அரிசியாக இருக்கட்டும், புளியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், ஒரு வருஷத்துக்கு வாங்கி வைப்பாங்க. ஆனால் இவங்க இப்போ என்ன வந்துட்டாங்கன்னா, அன்னன்னைக்கு சம, அன்னன்னைக்கு சாப்பிடு, அன்னன்னைக்கு விட்டுடு. ஸோ அன்னன்னைக்கு தேவையான உங்களுடைய அன்றாட பொருட்களை 10 உங்களுக்கு இன்றைக்கி வேணும், இப்போ சமைக்கணும். இந்த ஜென்ரேஷன் எப்படி இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் ஜென்ரேஷன், நினச்சோன்னு நடக்கணும். கரெக்டாக வெயிட்லாம் பண்ண முடியாது. எனக்கு இப்போ வேணும்னா இப்போ வேணும். ஆப்பில் இப்படி பட்டனா மீனோன்னா வாசலில் வந்து நிற்கணும். கரெக்டாக அந்த மாதிரி திங்கிங் இருக்கக்கூடிய ஜென்ரேஷன். இது வரைக்கும் என்னுடைய கெரியரில், என்னுடைய ப்ரொஃபஷனில், ஹார்ட்ஃபுல்னஸில் பயிற்சி இருக்கும். இது வரைக்கும் 40-50 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே நான் பார்த்து பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்ற ஒரு கான்செப்டை அவன் ஃபுல்ஃபில் பண்ணுறான். 10 நிமிஷத்துக்குள்ளே வேணும். சமைக்க போகிறேன், எனக்கு பொருள் இல்லை, போட்டால் என்னால் 2 மணி நேரம். அந்த காலத்தில் நாடார் கடை, இந்த கடைக்கு ஃபோன் பண்ணால் வரத்துக்கு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும். 10 மினிட்ஸில் உங்களுக்கு கையில் வரும். இதை ஒரு முதல்ல ஆப்பாக டெவலப் பண்ணி, அதுக்கு பேக் எண்டை டெவலப் பண்ணி, இன்றைக்கி ஆல் இண்டியா லெவல் அந்த கம்பெனி போய் அதனோட வேல்யூவேஷன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் போயிடுச்சு. அந்த ஆரம்பித்த பையனுக்கு இப்போ 19-20 வயசு, பெங்களூரில் இருக்கான். அவனுடைய பர்சனல் நெட்வொர்க் 1400 கோடி ரூபாய். அதனால் நீங்கள் என்னுடைய ஐடியா வந்து சின்னது, எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. சென்னைக்கு வந்தீங்கன்னா சென்னையில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் சென்டர்ஸ்னே வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஐடியாவுக்கு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடத்த கொடுப்பாங்க. அதுக்கு தேவையான ஆஃபீஸு, ஃபர்னிச்சர், லேப்டாப்லேயும் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே உட்காந்து 6 மாதம் ஒரு வருஷம் உங்கள் ஐடியாவை இன்குபேட் பண்ணலாம். இன்குபேட்னா என்ன, எப்படி வயிற்றிற்குள் ஒரு கரு வளர்கிறதோ அதை போல் இன்குபேட் பண்ணுறது, ஒரு ஐடியாவை இன்குபேட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளாக இருக்குது. நிறைய பேருக்கு தோணும், இதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எனக்கு தேவை ஒரு வேலை, மாதம் இவ்வளோ சம்பளம், நான் போய் செட்டில் ஆகுது. பாரதியார் அந்த காலத்திலேயே சொன்னார், நவீன ஆத்திச்சூடின்னு எழுதும்போது பெரிதினும் பெரிதுகேள்னு சொல்லி சொன்னார். சிந்திப்பது என்பது நமக்கு ஃப்ரீ. இப்போ நீங்கள் பணக்காரர் ஆகணும், எவ்வளோ பணம் வந்தால் நீங்கள் பணக்காரர் ஆவீங்கன்னு நினைக்க சொன்னால் சில பேர் 5000 ரூபான்னு நினைக்கலாம், சில பேர் 50,000 நினைக்கலாம், சில பேர் 50 லட்சம் நினைக்கலாம், சில பேர் 5 கோடி நினைக்கலாம், சில பேர் 10,000 கோடி நினைக்கலாம். சிந்திப்பது எல்லாருக்கும் ஃப்ரீ. பெருசாக சிந்திக்கும் பொழுது உங்களுடைய எண்ணமானது விசாலமடைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தியாகுது. திங்க் பிக்னு சொல்லி சொல்லுவாங்க. 1959 வந்த ஒரு புக்கு இன்றைக்கும் வருஷா வருஷம் 20,000 30,000 காப்பி இருக்குது. The magic of thinking big, David ஸ்குவாட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. PDF file நெட்டில் கிடைக்குது, போய் தேடி பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான புத்தகம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சிந்தனையை மாற்றி அமைக்கக்கூடிய புத்தகங்கள். இது மாதிரி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு புக்காவது MBA students படிக்கணும், உங்கள் படிப்பு புத்தகத்தை தவிர. ஒரு ஆத்தராக என்னால் சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் 13 புக்கு எழுதியிருக்கேன். அடுத்த புக்கு ஜூலை மாதம் வெளியில் வருது. எனக்கு ஒரு புத்தகத்தினோட அருமை தெரியும், எழுதுறதுலையும் தெரியும், படிக்கிறதுலையும் தெரியும். சொந்தமாக இது வரைக்கும் நான் ஒரு 4000 புக்குக்கு மேலே படிச்சிருக்கேன். எல்லா புக்கையும் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டீங்கன்னா அது வேறு விஷயம், தனியாக வரும். இப்போது நான் முதல்ல சொன்னபடி உங்களுடைய கரியரில் முடிக்கும் பொழுது என்னுடைய குறிக்கோள் என்ன?
கெரியர் முடித்தோன்னே வேலைக்கு வர்றது ஒரு குறிக்கோள் அல்ல, அது ரொம்ப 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 ஷார்ட் டேர்ம். அதெல்லாம் சர்வைவல்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி எனக்கு வேலை வேணும், அது முக்கியமே இல்லை. டிப்பிக்கல் ஒரு இன்டர்வியூ கொஸ்டின், எம்பிஏ இங்கே ஹெச்ஆர் இருக்கா? இருக்கா? எம்பிஏ ஹெச்ஆரில் உங்களுக்கு சொல்லித்தர கேள்வி, நீங்கள் ஹெச்ஆரில் போய் உட்காரும்போது எதிர்க்க வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஒரு இன்டர்வியூ வர கேண்டிடேட்டோ என்ன கேட்கணும், where do you see yourself 3 to 5 years from now? ஸ்டாண்டர்டான கேள்வி. உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, பதில் சொல்கிறவனுக்கு பதில் புரியுதோ இல்லை, இந்த ஸ்டாண்டர்டாக கேள்வி கேட்பான். ரெண்டு கேள்வி எல்லாம் கேட்பான். Where you want see yourself 3 to 5 years from now, what is the CTC you expect? சிடிசினா என்ன சொல்லி தரலையா இன்னும்? அந்த கிளாஸ் நீங்கள் நான் வரல சார் காலேஜுக்கு. காஸ்ட் கம்பெனின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய சொந்த சம்பளம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் மற்றும் இத்தியாதி செலவுகள் உங்கள் மேலே நடக்கிறதுக்கு டோட்டலாக ஒரு கம்பெனி கொடுக்குறது பேர் சிடிசின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கேள்வி தான் ஹெச்ஆர்லேயே ரொம்ப முக்கியமான கேள்வி, உங்களுடைய டெக்னிக்கல் சப்ஜெக்டை தவிர. இதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் ஒரு 3 to 5 years கழித்து உங்களுடைய தொலைநோக்கு பார்வை என்னதாக இருக்கிறதோ அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தியாகும். கெரியர் கைடன்ஸில் எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸும் சொல்கிறது ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். என்னுடைய குறிக்கோள் இல்லை தொலைநோக்கு பார்வை தெளிவாக அமைத்துக் கொள்ளுதல் முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு, அதற்கு தேவையான திட்டத்தை முதல்ல பேப்பரில் தீட்டி, ஒரு ராக்கெட் ஓடுறதுக்கு முன்னாடி இஸ்ரோவில் 2 வருஷம் கழிச்சு ஒரு ராக்கெட் லான்ச் டேட்டு போட்டாங்கன்னா அடுத்த 2 வருஷம் அந்த ராக்கெட்டை சிமுலேட்டரில் விடுவாங்க. இஸ்ரோக்கு எப்போ அவங்களால போக முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள். இங்கே கூட டவுன் சவுத்தில் கூட ஒரு இஸ்ரோ சென்டர் இருக்குது நாகப்பட்டினத்துக்கிட்ட. சிமுலேஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ராக்கெட்டை எப்படி விடணுன்றதை அவங்க திரும்பி திரும்பி சிமுலேட் பண்ணி ஃபைனலாக என்ன ராக்கெட் ஒரு தடவை விட்டாங்கன்னா செலவு ஜாஸ்தி, 100, 200, 300 கோடி ரூபாய் செலவாகும். ஸோ ஒரு ராக்கெட் விட்டு கண்டுபிடிச்சது சிவகாசி ராக்கெட் கிடையாது. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ராக்கெட்டை சிமுலேட் பண்ணி அவங்களுடைய சிஸ்டமில் பர்ஃபெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை கொண்டு வரும். இதே மாதிரி உங்களுடைய குறிக்கோளை இன்றையிலிருந்து திட்டமிட்டு எழுத ஆரம்பிக்கும். எது செய்கிறீங்களோ முடிக்கிற வரைக்கும் செய்யணுன்ற எண்ணத்துடன் ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் இருக்குது. நிறைய பேர்கிட்ட பேசுங்க. உங்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் கெஸ்ட் லெக்சர்ஸ் ஆளுங்க வருவாங்க, இண்டஸ்ட்ரீஸ் வருவாங்க, நீங்கள் ஃபேக்ட்ரி விசிட்ஸ் போவீங்க, உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு அனுப்புவாங்க. போகும்பொழுது நீங்கள் ரொம்ப தெளிவாக என்னுடைய வாழ்க்கையில் நான் எதை சாதிக்க வேண்டும், எதுவாக மாற வேண்டும் என்றதில் தெளிவு கொண்டு வரும். அது வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான திட்டத்தில் என்றைக்குமே சொல்லுவாங்க, it is easier to fail or succeed in paper ஃபஸ்ட்டுன்னு. பேப்பரில் ஒரு படம் எடுக்கிறோம், முதல்ல நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. இந்த ஸ்கிரிப்டை பர்ஃபெக்ட் பண்ணுவாங்க, லைன் பை லைன் கதை எழுதுவாங்க. மொத்தமாக கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளீட் மூவிக்கு ஒரு புக்கு ரெடி ஆகும்.
அந்த புக்கில் ஃபுல்லாக பிகினிங் சீன்லேருந்து எண்டு சீன் வரைக்கும் ஸ்டோரி போர்டுன்னு ரெடி பண்ணுவாங்க. எப்படி எந்த இடத்துல கேமரா இருக்கும், எப்படி ப்ரொடக்ஷன் நடக்கும், என்ன ஸ்கிரிப்டு, ஹீரோ என்ன வசனம் பேசுவார், ஹீரோயின் என்ன பேசுவாங்க, எங்கே சண்டை நடக்கும், எல்லாத்தையும் அவங்க கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி ஸ்டோரி போர்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போவாங்க. ஒரு படம் எடுக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் விஷயத்துக்கே இவ்வளோ சீரியஸாக அவங்க எடுக்கும்போது இது உங்களுடைய வாழ்க்கை. ஜஸ்ட் லைக் that நம்ம வாழ்க்கையை நேரடியாக பார்க்க முடியும். இன்றைக்கி நீங்கள் படிக்கும் பருவம் இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது, சரியான தருணம். என்னுடைய வாழ்க்கையில் நான் எங்கே போகணுன்ற தெளிவு இருக்கும் பொழுது, அதற்கு தேவையான திட்டம் தெளிவாக இருக்கும்போது அதுக்கப்புறம் செயல ஆரம்பிக்கும். அந்த போஸ்டல் ஸ்டாம்புன்றது நீங்கள் கொண்டு வரக்கூடிய விடாமுயற்சி, அட்ரஸ்ன்றது உங்களுடைய குறிக்கோள். முதல்ல அட்ரஸை டிசைட் பண்ணணும். யாருக்கு இந்த லெட்டர் போகுது, அந்த லெட்டர் போகிறதுக்கு என்ன முயற்சி நான் கொடுப்பதுக்கு ரெடியாக இருக்கு. இதனால தான் தமிழில் சொல்லுவாங்க, ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னுடைய மனதில் குறிக்கோள் அமைத்தல் தெளிவாக இருக்கும் வரை என்னுடைய வாழ்க்கைன்றது அப்படி மேம்போக்காக இருக்கும். காலேஜுக்கு வருவோம், படிப்போம், சாயங்காலம் போவோம், வாட்ஸ்அப் பார்ப்போம், யூடியூப் பார்ப்போம், ஓடிடி பார்ப்போம், பசங்களோட அரட்டை அடிப்போம், கேம்ஸ் விளையாடுவோம், தேட்டருக்கு போவோம், மாலுக்கு போவோம், ஏதோ பண்ணிகிட்டு இருப்போம். லைஃப் ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்காது உங்களுக்கு. இது இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எங்களுக்கெல்லாம் எங்களுடைய காலகட்டத்தில் கல்லூரியில் படிக்கும்போது இந்த மாதிரி வந்து பேசுறதுக்கு யாருமே இல்லையேன்ற வருத்தம் எனக்கு இன்றைக்கி உண்டு. அதை மாதிரி ஒருத்தர் இருந்து சில இன்புட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா பல விஷயங்கள் எங்களுக்கு சொந்தமாக புரியறதுக்கு 10-20 வருஷம் ஆனது எங்களால் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் புரிஞ்சிருக்க முடியும். இன்றைக்கு இந்த தேதியில் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த இன்புட்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. அதனால தான் வாழ்க்கையில் சொல்லுவாங்க, சரித்திரம் என்பது எழுதப்படும் போது அந்த சரித்திரத்தினோட முக்கியத்துவம் யாருக்குமே புரியாது. 15 ஆகஸ்ட் 1947 போது இன்னைக்கு சுதந்திரம் வந்துச்சுன்ற அந்த முக்கியத்துவம் அன்றைக்கி இருந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு தான், ஓ இவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு நடந்ததா, ஒரு டோர்னமெண்ட்டு இந்தியா வின் பண்ணது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐபிஎல் ஒரு உங்களுக்கு பிடிச்ச டீம் வின் பண்ணால் அன்றைக்கி அது தெரியாது. ஒரு வருஷம் கழிச்சு யோசிப்பு, இன்றைக்கி சிஎஸ்கே தோக்கும்போது போன வருஷம் சிஎஸ்கே நினச்சது நிறைய பேர் ஞாபகம் வரும். ஒரு வெற்றி என்பது அது நடக்கும்பொழுதோ ஒரு சம்பவம் என்பது நடக்கும்போதோ அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியாது. இன்னைக்கு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு மெதுவாக இது போக போக உங்களுக்கு புரியும். நான் சொன்னதனுடைய ரொம்ப சிம்பிளான சம்மரி, உங்களுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் எடுத்துக்கிறது நீங்கள் மட்டும்தான். தயவு செஞ்சு இதை அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கள் மாமா தெரிஞ்சவர், எங்கள் அண்ணன் தெரிஞ்சவர், அங்கே போய் கம்பெனியில் வேலை கிடச்சிரும். இங்கிலீஷில் ஸ்டாண்டர்டாக நாங்கள் ஒன்று அட்வைஸ் MBA students கிளாஸில் சொல்ல, don't undersell yourself. ஒரு பொருளுக்கு 100 ரூபா விலைன்னா அது 10 ரூபாய்க்கு விற்கக்கூடாது.
ஒரு பொருள் 100 ரூபா இல்லைன்னா மினிமம் 100 ரூபாய்க்காவது விற்கணும். 100 ரூபாய்க்கு மேலே விற்றா அவங்க திறமை. உங்களுடைய விலை என்னன்றதை நிர்ணயிக்க வேண்டிய முக்கியமான நபர் யாருன்னா நீங்கள் தான். உங்களுடைய விலை என்பது உங்களுடைய குறிக்கோளின் மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது. உங்களுக்கு எனக்கு நல்லா ஞாபகம், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை பேசினதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு அதே காலேஜ் நான் திரும்பி போகும்போது எனக்கு அவன் ஒரு விசிட்டிங் கார்டு கொண்டு வந்து கொடுத்தான். எனக்கு இனிமே ஞாபகம் இருக்கு அந்த பையனோட மூஞ்சி. இந்த விசிட்டிங் கார்டில் போட்டிருக்கான் என்னோட பேர், அவனோட பேரை போட்டு you are speaking to a future பில்லியனர்னு கீழே போட்டு வச்சிருந்தான். அந்த பையன் செகண்ட் இயர் MBA மாதிரி ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்கான். அந்த கார்டில் மேலே அவன் ஃபோட்டோ, அவனுடைய இது பேர், அவனோட இமெயிலை போட்டு you are speaking to future billionaire, எதிர்காலத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரனுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அது எந்த அளவுக்கு அவனுக்கு மைண்டில் இறங்கியிருப்பார். அது நடக்குதோ இல்லையோ அந்த நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும்னா உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க, அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க. குறிக்கோள் என்ற விஷயத்தை அமைங்க. குறிக்கோள் அமைவதற்கு உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கணும், உங்களுடைய உணர்வுகள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். இது இரண்டையும் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சின்றது. தியானத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சார் சம்பந்தம்? உங்களுடைய எதிர்காலம் என்பது உங்களுடைய சிந்தனைகளின் தெளிவின் மூலமாக அமைகிறது. உங்களுடைய சிந்தனையின் தெளிவுகள் உங்களுடைய சிந்தனைகள் மேல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டின் மூலமாக வருது, கண்ட்ரோல் மூலமாக வருது. இதை கொண்டு வரோன்னா என்னுடைய சிந்தனை என் பேச்சை கேட்கணும், சிந்தனையோட பேச்சை நான் கேட்கக்கூடாது. சிந்தனைன்றது குரங்கு மாதிரி. குரங்குக்கு நீங்கள் பயந்தீங்கன்னா குரங்கு மேலே ஏறி உட்காந்து நீங்கள் அதை கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கும். அதற்கு தியான பயிற்சி ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக உங்கள் சிந்தனையை ஒரே எண்ணத்தில் அமைத்து வைக்கக்கூடிய திறமையை கொடுக்கக்கூடியது தியான பயிற்சி. உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய தினசரி உங்களுக்கு 1000 பிரச்சனை வரும். ஸ்டூடெண்ட்ஸ்னால் பிரச்சனை இல்லைன்னு யாராவது சொன்னால் நான் ஒத்துக்குவேன், எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பையனோட பேசினேன், ஏதோ தப்பாக சொன்னால், அங்கே போனேன், நான் வாட்ஸ்அப் போட்டேன், ஹாய் பதிலுக்கு போடல, இது மாதிரி 1000 பிரச்சனை இருக்குது நாட்டில். அது உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரியாது, எனக்கு புரியும். ஏன்னா எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் ஆகிருக்கு, அவங்களுக்கு அந்த வயசில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது மனதளவில் தெரியும். இந்த உணர்வு சார்ந்த பிரச்சனைகளை அன்னி அன்னிக்கு உங்களுடைய எண்ணங்களிலிருந்து விலக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் எங்களுடைய சுத்திகரிப்புன்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பாங்க. கிளீனிங் சொல்லி சொல்லுவோம். எப்படி உங்களுடைய உடல் சுகாதாரத்திற்கு குளிப்பதும் துணியை துவைப்பதும் உபயோகமாக இருக்கிறதோ அதை போன்று உங்களுடைய மனதின் சுகாதாரத்திற்கு உபயோகமாக இருப்பது சுத்திகரிப்பு என்ற விஷயம். இதை மீறி உங்களுடைய ஃபோனில் ஒரு சிம் கார்டை போட்டு யாரோடய பேசணும்னா டவரோட கனெக்ட் பண்ணணும். டவரோட கனெக்ட் பண்ணால் அந்த சர்வீஸ் ப்ரொவைடரோட உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணும். அந்த சர்வீஸ் ப்ரொவைடரு உங்களுடைய சிம்மும் அந்த சர்வீஸ் டவரும் கனெக்ட் ஆனால் தான் நீங்கள் பேச முடியும், டேட்டா வச்சு ஏதாவது டவுன்லோட் பண்ண முடியும். இதை கொடுப்பது பிரார்த்தனை அப்படின்ற விஷயம். இந்த மூன்றுக்கும் சேர்ந்து நீங்கள் ஒரு நாளுக்கு ஒதுக்க வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா 30-40 நிமிஷம்.
என்னுடைய எதிர்காலம் இப்போ இருக்குதோடு இன்னும் பிரகாசமாக அமைவதற்கு 40 நிமிஷன்றது ஒதுக்குவதற்கு நான் தயாராக இருக்கேனான்ற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இது யாரும் ஃபோர்ஸ் பண்ணிலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி சொல்கிறோம், நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காருவீங்க, நாளைக்கு வருவாங்க உட்காருவீங்க, நாளைக்கு உட்காருவீங்க. அதுக்கப்புறம் யார்? உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில். எந்த முடிவை நீங்கள் எடுக்குகிறீர்களோ அது தியானமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் அமைக்கிற குறிக்கோளாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் முடியும் வரை செய்யறதுன்றது உங்கள் கையில் இருக்குது. இப்போ நம்ம தியான பயிற்சியினுடைய ஒரு சாம்பிள் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்க போகிறோம். இதற்காக முதல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக்குன்னு பண்ணுவாங்க. அதற்கப்புறமாக உங்களுடைய மனதில் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கையானது தெய்வீகமானது உங்களுடைய மனதில் ஒளி ரூபமாக இருக்கின்ற ஒரு அசம்ஷன், ஒரு தாட்டோட நம்ம உட்கார போகிறோம். ஒரு 15-20 நிமிஷம். இந்த 15-20 நிமிஷத்தில் உங்கள் மனசுக்குள் பல விஷயங்கள் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். என்ன நடக்குதுன்னு உங்களுடைய ஹார்ட், இதயத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஒரே நாளில் புரியுமா? ஒரு வேர்ல்டு சைக்கிள் சாம்பியன் புதுசாக சைக்கிளே தெரியாதவங்க சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தா ஒரே நாளில் புரியுமானா புரியாமல் போகலாம், கொஞ்ச நாள் ஆகும். சித்திரமும் கைப்பழக்கம் தமிழை சொல்லுவாங்க. எங்களுடைய ரெக்வஸ்ட், இந்த ப்ராக்டிஸை தினசரி 40 நிமிஷத்துக்கு 90 நாட்களுக்கு தயவு செஞ்சு டெய்லி ஒதுக்கி பண்ணி பாருங்க. 90 நாள் கழித்து நீங்கள் டெய்லி நாளேடுல எழுதுங்க. இன்னைக்கு காத்தால தியானம் பண்ணேன், சாயங்காலம் சுத்திகரிப்பு பண்ணேன், ராத்திரி பிரார்த்தனை பண்ணேன், இந்த மாறுதல்களை நான் பார்த்தேன், என்னுடைய எண்ணங்கள் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வர ஆரம்பிச்சிருக்கு, என்னுடைய உணர்வுகள் இப்போ என்னுடைய பேச்சுக்கு கேட்குது, உணர்வுகள் படி நான் ஓடுறதில்லை, என்னுடைய சிந்தனையில் தெளிவு வர ஆரம்பிக்கிறது, என்னுடைய முடிவெடுக்கும் திறமையில் எனக்கு ஒரு கிளாரிட்டி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ். இது புரிய ஆரம்பிக்கும் போது 90 நாள் கழித்து அந்த ரிவ்யூ பேப்பரை நீங்களே ரிவ்யூ பண்ணலாம். உங்களுக்கு இங்கே சொல்லிக் கொடுக்குற எங்களுடைய வாலண்டியர்ஸ் இருப்பாங்க, ட்ரெயினர்ஸ், ப்ரிசெப்டர்ஸ்ன்னு சொல்லலாம், அவங்களோட பேசலாம். அவங்க இது பாருங்கள், நீங்கள் சொன்னீங்க 90 நாள் முன்னாடி ஒருத்தர் வந்து பேசினார், இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் 90 நாட்கள் நடந்தது. இப்போ ஒரு ஜிம்முக்கு போகிறீங்கன்னா ஒரு நாள் விட்டு 15 நாள், 15வது நாள், 30வது நாள் போனீங்கன்னா பாடியில் மாறுதல் வராது, அன்னைக்கு செய்யணும். இதே தான் எக்ஸசைஸாக இருந்தாலும், யோகாவாக இருந்தாலும், டான்ஸாக இருந்தாலும், ஜும்பாவாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் 90 நாட்கள் செஞ்சு பாருங்கள். 90 நாட்கள் கழித்து இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாழ்க்கையில் ஒரு இன்டெகிரேட்டடாக மாற்றிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பல பல பெரிய வெற்றிகள் வர. இன்றைக்கி எங்களுக்கு AICTE approved course இருக்குது. உங்கள் காலேஜில் நுழையும் வெளியில் AICTE அப்ரூவ்டுன்னு பார்த்தேன். AICTயினுடைய head, all India head chairman வந்து எங்களுடைய பயிற்சியை பர்சனலாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு 1-1.5 வருஷத்துக்கு முன்னாடி AICTE affiliated எல்லா காலேஜஸுக்கும் இதை ஸ்டாண்டர்ட் கரிக்குலமாக கொடுக்கணும்னு ஒரு கம்யூனிகேஷனே அமைச்சிருக்காங்க. அநேகமாக அவங்க காலேஜ் இந்த லெட்டர் வந்திருக்கும். AICTE approved எல்லா காலேஜ் அஃபிலியேட்டட் காலேஜஸுக்கும் யூனிவர்சிட்டிஸுக்கும் இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ்ன்றது இன்டகிரேட் பண்ணணும். எப்படி உங்களுக்கு சின்ன வயசில் வந்து ஒரு மாரல் கிளாஸ்ன்னு ஸ்கூலில் இருந்ததோ, வேல்யூ பேஸ்டுன்னு ஒன்று இருந்ததோ, அதே மாதிரி இந்த பயிற்சி உங்களோட காலேஜுக்கு வரணுன்றத ஒரு உத்தரவாகவே அவங்க போட்டிருக்காங்க. பயிற்சிக்கு போகிறோம்.
உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் MBA students மட்டும் ஒரு 70-80,000 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே பேசியிருக்கேன். மத்தியானம் கூட PSN MBA ஸ்டூடெண்ட்ஸோட பேச போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையை குறிக்கோளை அமைத்து அதற்கு தேவையான திட்டங்களை தீட்டி முயற்சிகளை செய்வதன் மூலமாக பல வெற்றிகளை பெற வேண்டும் என்ற வாழ்த்துடன் பிரார்த்தனையுடன் முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.